சனிப்பெயர்ச்சி தொடர்பாக வாக்கிய பஞ்சாங்கம் மற்றும் திருக்கணித பஞ்சாங்கம் என்ற இரண்டு கணிப்பு முறைகளில் வேறுபாடுகள் உள்ளன. சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் இரண்டரை ஆண்டுகள் தங்கி அதன் பின்னர் அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். இந்த பெயர்ச்சியின் தேதி மற்றும் நேரம் பஞ்சாங்கத்தின் கணிப்பு முறையின் அடிப்படையில் மாறுபடும். பொதுவாக இரண்டு முக்கியமான பஞ்சாங்க முறைகள் பயன்படுத்தப்படுகின்றன: திருக்கணித பஞ்சாங்கம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கம் நவீன கால்குலேஷன்களை பயன்படுத்தி கிரகங்களின் நிலைகளை மிகச் சரியாக கணக்கிடுகிறது. இந்த முறையின்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பது அன்று இரவு பதினொரு மணி ஒரு நிமிடம் மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வாக்கிய பஞ்சாங்கம் பண்டைய காலத்தில் இருந்து பயன்படுத்தப்பட்டு வரும் பாரம்பரிய கணிப்பு முறையாகும். இந்த முறையின்படி சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் ஆறு அன்று நடைபெறும். திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் போன்ற சில ஆலயங்களில் வாக்கிய பஞ்சாங்கம் முறையை பின்பற்றுகின்றன. அதனால் இக்கோவிலில் சனி பெயர்ச்சி விழா இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேறுபாடுகள் காரணமாக சனி பெயர்ச்சியின் தேதி பற்றிய குழப்பம் ஏற்படுகிறது. சனிப்பெயர்ச்சி பூஜைகள் நடைபெறும் ஆலயங்கள் எந்த பஞ்சாங்க முறையை பின்பற்றுகின்றன என்பதை அறிந்து கொள்ளுதல் முக்கியம். அதன்படி பக்தர்கள் தங்களின் வழிபாட்டு முறைகளை திட்டமிடலாம். திருக்கணித பஞ்சாங்கம் படி சனி பகவான் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தொன்பது அன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைவார் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வாக்கிய பஞ்சாங்கம் படி சனிப்பெயர்ச்சி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆறு அன்று நடைபெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் நிர்வாகம் வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றுவதால் அங்கு அடுத்த சனிப்பெயர்ச்சி விழா இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நடைபெறும் என்று அறிவித்துள்ளது. இந்த வேறுபாடுகள் இரண்டு பஞ்சாங்கங்களின் கணிப்பு முறைகளின் பாகுபாட்டை பிரதிபலிக்கின்றன.